வர இருக்கிற இந்த காரடையான் நோன்பு, முதல்ல அந்த நோன்பினுடைய தாத்பரியம் என்ன, அதையே நம்ம கொண்டாடணும்.
இந்த கிரக கோல்சார பலன்கள் வந்து கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள், சில நட்சத்திரங்கள்ல கிரகங்கள் பெயர்ச்சி நடக்கும் பொழுது சில பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பூமியில நடைபெறுவதை நம்மால என்ன பண்ண முடியும்னா பார்க்க முடியும். இந்த இடத்துல கணவருக்கு ஆயுள் பலம் குறைவு அப்படின்னு கர்மாவால ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துப்போமே. அப்ப அந்த விதியை மாத்தணும்னா மதிய பார்க்கணும். குறிப்பா இது ஆண்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம், தப்பு கிடையாது. தனக்கு ஒரு நல்ல மனைவி வேணும்ன்றதுக்காக தாராளமா செய்யலாம்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். வர இருக்கிற காரடையான் நோன்பு, இந்த நோன்பினுடைய தாத்பரியம் என்ன? நம்ம குருஜி எப்பவுமே எல்லாத்தையுமே ஜோதிடத்தோட இணைத்து தான் நமக்கு வந்து அதற்கான அர்த்தங்களை சொல்லுவாரு. அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜியை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
ஒவ்வொரு நோன்பினுடைய ஃபங்க்ஷன், அதே மாதிரி ஒவ்வொரு பூஜை பண்டிகையினுடைய தாத்பரியத்தை நீங்க அழகா ஜோதிடத்தோட இணைச்சு சொல்றீங்க. அதோடைய காரகத்துவம் இதுதான், இதற்காக தான் நம்ம செய்யறோம். அதே மாதிரி வர இருக்கிற இந்த காரடையான் நோன்பு, முதல்ல அந்த நோன்பினுடைய தாத்பரியம் என்ன, அதையே நம்ம கொண்டாடணும். யாரெல்லாம் கொண்டாடணும், ஜோதிட ரீதியான அதுக்கான கனெக்டிவிட்டி என்ன?
அதாவதுமா, பொதுவா கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள்ல குறிப்பா நம்மளுடைய பூமியில வந்து பண்டிகையினுடைய தன்மையை வந்து எந்த கிரகத்தை மையப்படுத்தி நம்ம எடுத்துக்கிறோம்னா சூரியனுடைய பெயர்ச்சியையும் சந்திரனுடைய பெயர்ச்சியையும் வைத்துதான் நம்ம என்ன பண்றோம்னா முதல்ல ஒரு பண்டிகையே நம்ம நிர்ணயமே செய்கிறோம். இப்போ விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்ற பழமொழி நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. அப்போ மதி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தற்கால நிலையில இருக்கக்கூடிய கோல்சார நிலை. விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கடந்து முடிந்தது. ஸோ கடந்து முடிந்ததை நம்மளால மாற்ற முடியாது. ஆனா கடக்க போறதை நம்மளால என்ன பண்ண முடியும்னா நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்போ இந்த கிரக கோல்சார பலன்கள் வந்து கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள், சில நட்சத்திரங்கள்ல கிரகங்கள் பெயர்ச்சி நடக்கும் பொழுது சில பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பூமியில நடைபெறுவதை நம்மால என்ன பண்ண முடியும்னா பார்க்க முடியும். இப்ப உதாரணமா ஒரு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கிரகத்துடைய சுழற்சியால ஒரு புயல் வருது அப்படின்னா அந்த புயல்ல சுக்கிர திசை உள்ளவரும் பாதிக்கதான் படுறாரு, சூரிய திசை உள்ளவரும் பாதிக்கதான் படுறாரு. அப்போ தற்பொழுத கோல்சாரத்தினுடைய அடிப்படை பலன்களை விதி நல்லா இருக்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அதுல மொத்தமா நம்ம எப்படி அதை அடிபடுறோமோ, விதி நல்லா இருக்கவர் நல்ல வீடு கட்டியிருப்பார், விதி நல்லா இல்லாதவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நார்மலான வீட்டுல இருப்பார், அவர்களுக்கு பாதிப்பு நிறையவே இருக்கும். இப்போ இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் மாறுகின்ற பொழுது அதற்குரிய கிரக கதிர்வீச்சு இந்த பூமியில அதிகமா விழும். அந்த நேரத்தில் நாம் என்ன பலகீனப்பட்டு இருக்கிறோமோ, எந்த விஷயத்தில் பூமியில அனுபவிக்க முடியாமல் பலகீனப்பட்டு இருக்கிறோமோ, அதை நம்ம கரெக்டா பார்த்து அந்த வழிபாடை பண்ணிட்டோம்னா விதியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையினுடைய பலன்களை இந்த கோல்சார மதியின் பலனால் மாத்திக்க முடியும். அப்போ இந்த இடத்துல கணவருக்கு ஆயுள் பலம் குறைவு அப்படின்னு கர்மாவால ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துப்போமே. அப்ப அந்த விதியை மாத்தணும்னா மதியை பார்க்கணும். அப்ப மதி அப்படின்றது என்னன்னா கோல்சார நடைமுறை. அப்ப கோல்சார நடைமுறையில கரெக்டா மாசி மாதத்திலிருந்து பங்குனி மாதம் தொடங்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுதும், அதற்கு நேர் எதிரே உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் இந்த நாளை தான் காரடை நோன்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சூரியன் வந்து பூரட்டாதியிலும் அதே போல சந்திரன் வந்து கன்னிராசி உத்திரத்திலும் இருக்கிற டைம் இருக்கு பாத்தீங்களா? இந்த டைம்ல எந்த ஒரு பெண் அம்பிகையை நோக்கி தவம் இருந்தாலும் நிச்சயமா அந்த கணவனுக்கு ஆயுள் பலம் அதிகம். அப்போ அந்த டைம்ல இந்த பூமியில வந்து அர்த்தநாரீஸ்வர தன்மை என்பது கிரக சேர்க்கையாகவே ஏற்படுகிறது. இதை வந்து நம்ம கரெக்டா அந்த டைம்ல அப்போ அது சார்ந்து அர்த்தநாரீஸ்வர யோகமா இணைய முடியலன்னு எந்த பெண்கள்லாம் தவிக்கிறாங்களோ கரெக்டா இந்த கோல்சார நிலை வரும் பொழுது இறைவனை வேண்டி மன்னிப்பு கேட்டு சங்கல்பத்தை செய்யும் பொழுது அது மாத்திக்கிறதுக்கு அதை அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பை இந்த கோல்சார நிலை தருகிறது. இப்ப தண்ணி எப்படி இல்லைன்னா மழை வரும்பொழுது பிடிச்சு வச்சுக்கிட்டோம்னா எப்படி அது சேகரிப்பு நமக்கு பயன்படும் இல்லையா? அப்போ மதியை உணர்ந்து விதியால் செய்ய முடியாததை நம்மளால என்ன பண்ண முடியும், எடுத்துக்க முடியும். சோ இதுக்கு பேர் தான் காரடையான் நோன்பு. சோ காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம பாரம்பரியமா தெரிஞ்சுக்கிறத விட அது எந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சியில் எந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் நிற்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் வந்து பூமியில அதிகமா விழும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அமைப்பு இருக்கிற இந்த அமைப்பும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரணும். இந்த அமைப்பும் வெள்ளிக்கிழமையும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வருவதுதான் பர்ஃபெக்டான காரடையான் நோன்பு இருக்கிற டைம். அந்த உத்திர நட்சத்திரத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். சூரியன் அப்படின்றது சிம்ம ராசி, புதன் அப்படின்றது கன்னிராசி. இதை ரெண்டையுமே இணைக்கிற நட்சத்திரம் எதுனா உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேர் அப்படின்னா குச்சி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு ஆண் மகனுக்கு ஆண்மை தன்மை இழப்பு அதிகமா நடக்கின்ற பொழுது, தாம்பத்திய சுகத்தில் பிரச்சனை இருக்கின்ற பொழுது, ஏன்னா திருமணத்திற்குனுடைய அடிப்படையே அதுதான், அதுதான் வந்து சந்ததியினுடைய வளர்ச்சி எல்லாத்தையுமே கொடுக்கும். இதற்கு தாம்பத்திய நட்சத்திரம் என்றே ஒரு பெயர் உண்டு. அப்ப அந்த உத்திர நட்சத்திரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட எந்த மனிதருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரிவு இருக்கிறதோ, தாம்பத்திய யோக நிலை குறைவு இருக்கிறதோ அது சரியாகும் என்பது அந்த நட்சத்திர பலன். அது பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் தொடர்பு தொடங்கும் போது வரும்போது 100% வந்து இதுக்கு ரிசல்ட் உண்டு. அதனால தான் அந்த ஒரு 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 மனதை புரிந்து கொள்ளணும், உடலை புரிந்து கொள்ளணும். அதுதான் வந்து ஒரு நல்ல இல்லறத்துக்கு அழகு, அதுதான் வந்து குழந்தைகளை தரும், அதுதான் பாச பந்தத்தை உருவாக்கும் அப்படின்றதினுடைய பேசிக்கான அடிப்படை. அப்படின்றதுனாலதான் இந்த காரடையான் நோன்பு பெண்கள் கட்டாயமா இருக்கணுன்றதுல இவ்வளவு தாற்பயம் இருக்கு. அதை இருந்துட்டா அந்த கணவன் ஒரு பெண்ணுடைய மனநிலையையும் உடல்நிலையையும் உணர்வுகளையும் சரியாக புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த நட்சத்திரத்தில் விரதம் இருப்பதன் மூலம் நமக்கு கிடைக்குது. அதனாலதான் காரடையான் நோன்பு காலையிலிருந்து மாலை வரை எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப சாப்பிடக்கூடாதுன்றதினுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த ஒரு நாள் முழுவதும் அந்த உத்திர நட்சத்திரத்தின் கிரக அதிர்வுகளை அவர்கள் முழுவதுமாக உள்வாங்குகின்ற பொழுது இவருடைய வார்த்தைக்கு அந்த கணவர் ஒண்ணுமே எதிர்த்து பேசாம நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை தாண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கார அடை அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. எப்போதுமே இந்த அடை, கார அடை, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழல்கள், வெண்ணெய், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சந்திரனுக்கு உரிய வசீகரமான பொருட்கள். அப்போ இது எல்லாமே ஒரு பெண்ணுடைய பிரார்த்தனையை முழுவதுமாக நிறைவேற்றக்கூடியது. அதனால இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது திருமணமான பெண்களுக்கு மிக முக்கியம். அடுத்து இன்னொரு மிக பெரிய விஷயம், இப்ப திருமணமான பெண்கள் கடைபிடிப்பதை விட திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளில் திருமண தடையை நீக்கிக் கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னா, பொதுவா இன்னைக்கு வந்து ஜோதிடத்துல வந்து மிகப்பெரிய தடை இருக்கிறது எதுலன்னா இந்த RAGU KETHU தோஷத்துலதான். 2ல் RAGU, 8ல் KETHU, லக்னத்தில் RAGU அல்லது 7ல் KETHU அல்லது செவ்வாய் தோஷம்.
ஏழில் KETHU.
இப்படி பார்த்து பார்த்து பார்த்தே நமக்கு வந்து வாழ்க்கை வந்து வீணா போயிருக்கும். விவாகரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நிறைய பெண்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். கணவன் மனைவி சண்டை நிறைய இருக்கிறது. இந்த மாதிரி நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த காரடையான் நோன்பில் விரதம் இல்லாமல் ஒரு செயலை பண்ணணும். அது என்ன விரதம் இல்லாமல் ஒரு செயலை பண்ணணும்னா, முதல்ல நீங்க எத்தனை கிலோ வெயிட் இருக்கீங்கன்றத பாக்குறீங்க. ஒரு பெண் ஆகாத பெண்கள், திருமணமாகி திருமணம் ஆகாமல் போலவே வாழ்ந்துட்டு இருக்கிற விவாகரத்து நிலையில் இருக்கிற பெண்கள், இது எல்லாமே கரெக்டா கவனிச்சுக்கணும்.
இது வந்து திருமணம் ஆகாத பெண்ணுக்கு.
குறிப்பா இது ஆண்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம், தப்பு கிடையாது. தனக்கு ஒரு நல்ல மனைவி வேணுன்றதுக்காக தாராளமா செய்யலாம். எத்தனை வெயிட் இருக்கீங்களோ அதை வந்து பாத்தீங்கன்னா அத்தனை கிராம் வெள்ளி நம்ம என்ன பண்ணணும்னா வெள்ளியால நம்ம நாகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அன்னைக்கே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு அவங்களுக்கு ஈக்குவலான கிலோ வெயிட்ல வெள்ளி பண்றதுன்றது வந்து நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இப்போ 70 கிலோ அப்படின்னா 70 கிலோ வெள்ளி வாங்க முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம்னா 7 கிராம் வெள்ளி அப்படின்றது நமக்கு போதுமானதா இருக்கும். இப்போ 80 கிலோனா 8 கிராம் வெள்ளி அப்படின்றது போதுமானதாக இருக்கும். எத்தனை கிலோ இருக்குமோ அதை ஒரு இலக்கமா நம்ம என்ன பண்ணிக்கணும்னா மாத்திக்கணும். அப்போ இந்த 8 கிராம் 10 கிராம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கடைகள்ல வந்து சர்பம் கிடைக்கும், அதை நம்ம வாங்கிக்கணும்.
ஆமா
அந்த சர்பத்தை காரடையான் நோன்பு வருகின்ற அன்னைக்கு கரெக்டா ஈவினிங் 5லிருந்து 6 மணிக்குள்ள பக்கத்துல இருக்கக்கூடிய சிவனாலயத்தில் இருக்கிற அம்பாள் சன்னதியில போயிட்டு அம்பாளுக்கு வந்து வாசனை மலர்களையும் குங்குமத்தையும் தானம் கொடுத்து விட்டு இந்த சர்பத்தை வந்து திருமணம் நடக்கணும்னு உண்டியல்ல போட்டுட்டு அம்பாளுடைய சன்னதியை 7 முறை வலம் வந்து வேண்டிட்டு அங்க 7 சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை தாம்பூலம் மாங்கல்ய சரோடு தானம் கொடுக்கட்டும். 7 நாள்ல ரிசல்ட் தெரியும். கரெக்டா காரடையான் நோன்பு, நோன்பு கயிறு கட்டிக்கிறது, தீபாராதனை முடிக்கிறது எல்லாமே இந்த 5லிருந்து 6 மணி வரை இந்த டைம்ல தான். இந்த 5லிருந்து 6 மணி டைம்ல இந்த நாகத்தை வந்து நம்ம உண்டியல்ல காணிக்கையாக்கி 7 முறை வலம் வந்து 7 சுமங்கலி பெண்களுக்கு நாம வந்து தானங்கள் கொடுத்து விட்டு, ஆணோ பெண்ணோ யாருக்குமே இது பொதுவானதுதான். இதை பண்ணிட்டு நீங்க அடுத்து உத்திரத்துக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சத்தியபாமாவை பெண் பார்க்க சென்றாராம். அஸ்த நட்சத்திரத்தினுடைய குறியீடு பாத்தீங்கன்னா தெரியும், 2 கைகளை இணைக்கும் குறியீடு. ஒரு திருமண பந்தம்னாலே நமக்கு தெரியும் 2 கைகளை இணைக்கிறது.
ஆமா, 2 கைகள்.
கன்னிகாதான நட்சத்திரம்ன்றது அஸ்த நட்சத்திரத்துடைய பெயர், அதாவது 2 கைகள் இணையும் குறியீடு. அப்ப என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பந்தத்துல இன்னொரு பெண் இணையணும், ஒரு ஆண் இணையணும்னா அந்த அஸ்த நட்சத்திரத்துல நீங்க போயிட்டு புதுசா உங்க ப்ரொஃபைல வந்து மேட்ரிமோனியில புதுப்பிச்சிருங்க, அல்லது புதுசா நீங்க புரோக்கரை பார்த்து ஏதாவது கொடுங்க, அல்லது புதிதா அடுத்த நாள் இந்த பெண்ணை பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளையோ அல்லது மாப்பிள்ளை பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளையோ முன்னெடுங்க. எப்போ முத நாள் பண்ணிட்டு அடுத்த நாள் அஸ்த நட்சத்திரத்துல அதை செய்யணும். அதை செய்யும் பொழுது அந்த முயற்சியில உங்களுக்கு தோல்வியே இருக்காது. உங்களுக்கான பெண் யார், உங்களுக்கான ஆண் யார் அப்படின்றத பிரபஞ்சம் அழகா காட்டிடும். இதை வந்து காரடையான் நோன்பு இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய சூழல்ல உள்ளவர்கள், நான் சொல்லியிருக்கிறது யாரு? திருமணமாகாத பெண், திருமணமாகாத ஆண், விவாகரத்து நிலையில் இருக்கிற பெண், திருமண வாழ்க்கையில எந்த விதத்திலுமே சுபிக்ஷம் இல்லாம RAGU KETHU தோஷத்தால பாதிச்சிட்டு இருக்கக்கூட தம்பதியர்கள், இவங்க எல்லாருமே வெள்ளி நாகத்தை 7 கிராம், 8 கிராம், 10 கிராம், 15 கிராம், உங்களுக்கு எத்தனை கிராமோ நீங்க தாராளமா கொடுத்து உண்டியல்ல போட்டுட்டு நீங்க அம்பால வனம் வந்துட்டு 7 சுமங்கலி பெண்களுக்கு தானத்தை கொடுத்துட்டு மனசார நடக்கும்னு வேண்டிட்டு வாங்க. உறுதியா நல்ல மாற்றம் இருக்கும். மற்ற பெண்களுக்கு காரடையா நோம்புனா நல்லாவே தெரியும். காரடை செய்து வைக்கணும். அன்னைக்கு 5லிருந்து 6 மணிக்கு சுமங்கலி பெண்களை வர வைக்கணும். கணவரிடத்தில் ஆசீர்வாதம் பெறணும். எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா மாசி கயிறு பாசி படரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மாங்கல்ய பலம் அதிகம். 5லிருந்து 6 மணிக்குள் அம்பிகையினுடைய படத்தை எளிமையாக நாம வந்து படத்தின் மூலமும் நம்ம வழிபாடு செய்யலாம். காமாட்சி அம்மனை கலசத்தின் மூலமாகவும் வழிபாடு செய்யலாம். அதனால அந்த மாதிரி இயல்பா பண்ணிட்டு 5 to 6 வந்து மாங்கல்ய சரடு கட்டிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அடுத்த நாள் கோவுக்கு உங்களால முடிந்த உணவுகளை கொடுத்து மகிழ்ந்தாலே காரடையான் நோன்பு அது எளிமையானது, அது பூர்த்தி. ஆனால் காரடையான் நோன்பில் நான் சொன்ன இந்த வேல்யூபிளான பரிகாரம் இருக்கு தெரியுங்களா? இந்த கிரகங்கள் வந்து 2 நட்சத்திரத்தில் சஞ்சாரமாகி நிக்கிற டைம்ல நம்ம போய் பண்ற பிரேயர் இருக்கு பாத்தீங்களா, அது திருமண வாழ்க்கைக்கு மட்டும் அந்த பிரேயர் சக்சஸ் ஆகும். அதனால கரெக்டா நீங்க அம்பாள் கிட்ட போட்டு வைங்க. அம்பாள் போயிட்டு நைட்டு சுவாமி கிட்ட போட்டு விட்டுருவாங்க. அதன் மூலம் நமக்கு நல்ல பலன்கள் மாறும், சிறப்பாகவும் இருக்கும். காரடையான் நோன்பு ஒரு முழு பலனை தரும்.
அருமை குருஜி. ஏன்னா இது வந்து திருமணமானவர்கள் மட்டும் இல்ல, அதற்காக காத்துட்டு இருக்கிறவங்க நீங்க சொன்ன மாதிரி எல்லா கேட்டகரியிலையும் இருப்பாங்க. எல்லாரும் எங்களுக்கு இந்த நோன்பு கிடையாதா, இது மூலமா எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதான்னு அருமையான ஒரு வழி சொல்லியிருக்கீங்க. நேர்கள் எல்லோருக்குமே ஒரு பிரயோஜனமான பதிவு. இது பண்றதுனால அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
நிச்சயமா
அடுத்த நாள் நீங்க சொல்ற மாதிரி அஸ்த நட்சத்திரத்துல அவங்க ஃபாலோ பண்றதுனால அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு இணைவுக்கான ஒரு பிள்ளையார் சுழியா இருக்கும். குருஜி, இப்படி ஒவ்வொரு பண்டிகைக்கான தாத்பரியம் சொல்றீங்க, கிரக இணைவு சொல்றீங்க. இதே மாதிரி நேர்கள் நிறைய பேருக்கு அடுத்த எங்களுக்கான வாஸ்து கிளாஸ் எப்போ, ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய தவற விட்டுட்டோம், அடுத்தது எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதற்கான ஒரு பதில்.
ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாமா, திரும்ப வந்து வாஸ்து வகுப்பு வந்து சென்னையில கண்டக்ட் பண்றோம். ஸோ அதனால முன்பு வாஸ்து வகுப்பை தவறவிட்டவர்கள் தாராளமாக இது இணைந்து கொள்ளலாம். இது வாஸ்து வகுப்பு மட்டுமல்ல, வாழ்க்கையை பற்றி படிக்கக்கூடிய வகுப்பு. நடப்பில் நமக்கு நிகழக்கூடிய அமைப்புகளை பொறுத்து நம்மை எந்த கிரகம் தொடர்பு படுத்தி இருக்கிறது, அந்த கிரகப்பிடியை பின்தொடரணுமா அல்லது அந்த கிரகத்திலிருந்து விடுபடணுமா என்பதை அன்னைக்கு இருக்கிற சூழலை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், முடிவு பண்ணுவோம். அதுக்கு தான் நம்ம ஜோதிடர்கிட்ட போறதுக்கான சூழலை. ஸோ ஆனா இதை நம்மளே தெரிஞ்சுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகுப்பு தான் இந்த வாஸ்து வகுப்பு. இதில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் வந்தாலே போதுமானது. ஒரு வீட்டுல ஒரு முன்னோர்களுடைய நீண்ட நாள் வாழ்க்கை, நீண்ட நாள் இல்லறம், நல் புத்திர பேரு, தோஷமற்ற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் என்ன என்பதனுடைய முழு தாத்பரியம் தான் இந்த வகுப்பினுடைய நோக்கமே. ஆகையினால் ஏப்ரல் 27ஆம் தேதி நடக்க இருக்கிறது. முன்பதிவு போயிட்டு இருக்கிறது, புக் பண்ணிக்கலாம்.
அருமையான வாய்ப்பு குருஜி. இதை அடுத்து இன்னொன்னு என்னன்னா, உங்களுடைய பிரணவ வாஸ்துக்கான தினம் தினம் டிப்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
தினம் தினம் வந்து எங்க வீட்டுல இந்த மாதிரி மாற்றங்கள் நாங்களே செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களா இருக்கட்டும், கட்டி முடிச்சவங்களா இருக்கட்டும், இப்ப இருக்கிறவங்க இவங்களுக்கான இந்த தினம் தினம் வாஸ்து டிப்ஸுக்கு நீங்க என்ன வந்து மக்களுக்கு சொல்ல இருக்கீங்க?
நிச்சயமாமா, நம்மளுடைய தனித்துவமான வாஸ்துவே பிரணவ வாஸ்து தான். அந்த பிரணவ வாஸ்து என்பது மிக முக்கியமான பாரம்பரிய வாழ்வினுடைய பரிணாம வாஸ்து. பாரம்பரிய வாழ்க்கையை இன்றைக்கு இருக்கக்கூடிய பரிணாம நிலையில எப்படி வளர்த்து அதே பலனை முழுமையாக அடையணும் அப்படின்றதினுடைய தொகுப்பு தான் நம்மளுடைய பிரணவ வாஸ்து. இதை பிரணவ வாஸ்து அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலாகவே உருவாக்கி இருக்கிறோம். அந்த சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும் பொழுது தினமும் சின்ன சின்ன ஷார்ட்ஸாக நிறைய பயனுள்ள தகவலை கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ அதில் போயிட்டு மக்கள் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்டாலும் அதற்கு பதிலாக வீடியோ கொடுக்கப்படும். ஆகையினால் அந்த சேனலை மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடையலாம்.
அருமை குருஜி. பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நேயர்களுக்காக நிறைய ஒரு சந்தர்ப்பங்களை உண்டாக்கி தரீங்க. இந்த மாதிரி வாஸ்து பத்தி மட்டுமே எனக்கான ஒரு கேள்விகள் இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த பிரணவ வாஸ்துவனுடைய சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணி. அதே மாதிரி நிறைய ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கான வாஸ்து பற்றிய சந்தேகம், உங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு, அதற்கு நான் என்ன பண்ணணும்னு சின்ன சின்ன சந்தேகமா இருந்தாலும் அது வந்து கமெண்ட் செக்ஷன்லேருந்து எடுத்து நம்ம குருஜி கிட்ட பதில் கேட்டு அதற்கான பதில் கொடுக்கப்படும். அதே மாதிரி வாஸ்து கிளாஸ் தவற விடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில மாற்றம் அப்படிங்கிறது தினம் தினம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். பிரணவ வாஸ்துவினோட அடுத்த கிளாஸ் ஏப்ரல் 27லிருந்து மே 1 வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. அருமையான வாய்ப்பு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, புக்கிங் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்து மாற்றங்களை சந்திக்கலாம். அருமையான அழகான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.